வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் மூலமா நமது கடகராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை நம்ம தினமும் பார்த்துட்டு வரோம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி நமதுக்கு ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், கேட்க முடியும். இன்றைய தினம் 3/3/2022 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் 19ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:28. நல்ல நேரம் அதிகாலையில் 12:30 முதல் 1:30 வரை நல்ல நேரம் அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று இரவு 11:09 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:31 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் குரு, சந்திரன், புதன் மற்றும் சூரியன். நமது கடகராசிக்கு இன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் நன்மை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகிறதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் 4 கிரக சேர்க்கையாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் குரு பகவானுடன் சந்திரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றதுங்க. இன்றைய தினம் 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இன்றைய தினம் இரவு 8:59 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு சந்தோஷத்தை தான் தருங்க. ஆனால் நம்ம சொல்றதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. என்னென்ன சொல்ல போறோனோ அதை நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த நாள் இனிய நாளாக மாறுங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்த மறந்துடாதீங்க. இந்த தினம் யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அனுசரிச்சு போங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் வேணாங்க. இன்னைக்கு நீங்கள் சொல்றது யாரும் கேட்குற நிலைமையில இருக்க மாட்டாங்க. அதனால இன்னைக்கு நீங்கள் யாராக இருந்தாலுமே, யார்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலுமே நீங்கள் சமயோசித புத்தியோட நல்ல ஒரு புரிதலோட நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான நல்ல ஐடியாக்களோட நீங்கள் இன்னைக்கு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு நாவடக்கம் ரொம்ப முக்கியங்க. எனவே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்றைய தினம் சமாதானமாக பேசுறதா உங்களுக்கு நல்ல பலனை தருங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உங்களது சமயோசித புத்தியாலையும் உங்களுடைய தொடர்ச்சியான முயற்சியாலையும் தான் வெற்றிகள் கிடைக்குங்க. எனவே உங்களுக்கு வெற்றி வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இதை ரெண்டையுமே பயன்படுத்துங்க. உங்களது புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுங்க. தொடர்ச்சியான முயற்சிகளை மறக்காம மேற்கொள்ளுங்க. ஆனா இன்னைக்கு புதிய விஷயங்கள் எதுவும் ட்ரை பண்ண வேணாங்க. மிகப்பெரிய தொகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். இன்றைய தினம் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ அல்லது இன்றைய தினம் வேற ஏதாவது கையெழுத்து போடக்கூடிய மற்றவர்களுக்காக நீங்க உதவக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா இன்னைக்கு கண்டிப்பா ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நாளுங்க. கண்டிப்பா அதை செய்யாம இருக்கிறது நல்லது. நாளைக்கு பார்த்துக்கலாம் விட்டுருங்க. இந்த தினம் உங்களது செலவுகளை நீங்க ஈஸியாக கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நிதி பற்றாக்குறையே ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பணப்பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க இன்னைக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உங்களது பற்றாக்குறையை நீங்க தவிர்க்கிறதுக்கு பட்ஜெட் தான் நீங்க உங்களுக்கு உதவுங்க. எனவே எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் இன்றைய தினம் செலவுகளை பொறுத்தவரை பட்ஜெட் போட்டு செலவு பண்றதா ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீ விலையுயர்ந்த பொருட்கள் ஏதாவது நீங்க கையாள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இன்றைய தினத்தை உங்களுக்கு சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை வந்து பயன்படுத்தலாங்க. மற்றும் சிகப்பு நிறத்தையும் இன்றைய தினம் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4ஆம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாகவே உங்களுக்கு சொர்க்கம் பூமியில தெரியக்கூடிய ஒரு அற்புதமான தினமா அமைப்பெறுங்க. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியான உங்களது இல்வாழ்க்கை அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் கூட நீங்க வாக்குவாதத்தை தவிர்ப்பது மட்டும் நல்லதுங்க. இன்றைய தினம் நாவடக்கம் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே தேவைங்க. அது வீட்டில் ஆகட்டும் இல்லை ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் எல்லா இடத்துலையுமே நீங்க நாவடக்கத்தோட இன்றைய தினம் செயல்பட வேண்டுங்க. இன்றைய தினம் நீங்க வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரம் செலவிட விரும்புவீங்க. ஆனா சிலர் உங்களை ஹர்ட் பண்ணலாம் வீட்டில் இருக்கிறவங்க. ஆனால் அது மாறி இருக்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நாவடக்கம் மட்டும் இன்றைய தினம் கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்துங்க. கண்டிப்பா இனிமையான வார்த்தை உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களை மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில புதிய திருப்பங்கள், புதிய டேர்ன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா அமைப்பெறுங்க. நீங்க செய்யற காரியங்கள் ஒரு நல்ல காரியம் மூலமா உங்களுக்கு காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மனம் விரும்பிய நல்ல திருப்பங்கள் ஏற்பட கண்டிப்பா இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான நாள் சொல்லலாங்க. நாம சொன்ன விஷயங்களை மட்டும் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான நாள் தாங்க. நமது கடகராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் பத்தாதுங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தினா தான் நமக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்குங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்னைக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு உறவினர்கள் சொந்தக்காரங்களிடத்த பக்குவமா பேசுங்க, கனிவா நடந்துக்கங்க, இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு அனுசரிச்சு போங்க, ஒத்து போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். யாராக இருந்தாலும் இன்றைய தினம் வாக்குவாதம் வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருக்கலாங்க. உங்களது உத்தியோகம் சம்பந்தமா உங்களது வேலைகள் சம்பந்தமா சற்று அலைச்சல்கள் இருக்கலாம். இருந்தாலும் அலைச்சல்கள் உங்களுக்கு நல்ல நன்மை தான் எதிர்காலத்தில் தருங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுதான் உண்டு. ஆனா தொழில் சார்ந்த சில புதிய முயற்சிகள் ஏதாவது எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப யோசிச்சு செயல்படணுங்க. தகுந்த ஆலோசனைகளை பெறாம புதிய முயற்சிகளை உங்களது தொழிலில் நீங்கள் செய்ய வேண்டாம்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களோட ரகசியங்களை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. உங்களது குடும்ப ரகசியமாக இருக்கட்டும் அல்லது உங்களது அலுவலக ரகசியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நாவடக்கம் இன்னைக்கு உங்களுக்கு நன்மை தருங்க. இன்றைய தினம் உங்களது ரகசியத்தை பகிர்ந்தீங்க அப்படின்னா, நீ நம்ம ஃப்ரெண்டு தானே, இங்கிட்ட போய் சொல்லாட்டி என்ன, இவங்ககிட்ட சொன்னால் என்ன இருப்போதுன்னு நினச்சி யார்கிட்டயா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால சங்கடங்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்துடுங்க. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளை ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, இந்த செலவுகளை இன்றைய தினம் குறைச்சிக்கிறக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இனிய நாள்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அது என்ன பிடிக்கலன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம அதை திருத்திக்கலாம். நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நமது ராசி பலனை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you friends, have a wonderful day.